தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் அறுபத்தெட்டாவது பொதுக்குழுக் கூட்டம் தேனாம்பேட்டையில் உள்ள காமராஜர் அரங்கில் நேற்று நடந்தது. நடிகர் சங்கத் தலைவர் நாசர் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் பொதுச்செயலாளர் விஷால், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர்கள் பூச்சி முருகன், க ர அனா ஆயிஸ் உள்படச் சங்கத்தின் நிர்வாகிகளும், உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் நடந்த என்ன என்று சங்க நிர்வாகிகளிடம் கேட்டபோது பகிர்ந்தவை இவை. தமிழ் தாய் வாழ்த்துடன் கூட்டம் தொடங்கியது. நடிகைகள் லதா, ரோகிணி, கோவை சரளா, பசி சத்யா, சத்யப்ரியா, சோனியா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். பொதுச்செயலாளர் விஷால் வரவேற்புரையைத் தொடர்ந்து துணைத் தலைவர் கருணாஸ் ஆண்டறிக்கையை வாசித்தார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான தணிக்கை செய்யப்பட்ட கணக்கறிக்கைக்கு பொதுக்குழுவின் ஒப்புதல் கோரப்பட்டு, அது பேரவை உறுப்பினர்களின் ஏகமனதான ஒப்புதலோடு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. சங்க கட்டிடம் கட்டுவதற்கு நிதி உதவி அளித்தவர்களுக்கு பொருளாளர் கார்த்தி நன்றி தெரிவித்தார். கூட்டத்தின் முக்கிய நிகழ்வுகளாக பழம் பெரும் நடிகர்களான டெல்லி கணேஷ், சி. ஆர். விஜயகுமாரி இருவருக்கும் 'கலையுலக வாழ்நாள் சாதனையாளர்' விருதும், நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் முகம் பொறிக்கப்பட்ட தங்க டாலரும் வழங்கப்பட்டன. தவிர, மூத்த கலைஞர்கள் காத்தாடி ராமமூர்த்தி, பசி சத்யா, அழகு, Muthukaalai, S G. Kalavathi, M. Kalavathi, M. R. Solaivalli, M. Kamaraj, Prasad V. C. Rajendran, M. A. Prakash ஆகிய பத்து பேருக்கு நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் விருதும், தங்க டாலரும் வழங்கப்பட்டன. பொதுக்குழுக் கூட்டத்திற்கு முன்னர் நடந்த அவசர கூட்டத்தில் நிறைவேற்றிய தீர்மானங்கள் பலமும் இதில் உறுதி செய்யப்பட்டன. பாலியல் புகாரில் சிக்கும் நடிகர்கள் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் ஐந்து ஆண்டுகள் திரைத்துறையில் பணியாற்றத் தடை என்றும் விசாகா கமிட்டியின் செயல்பாடுகள் குறித்தும் பேசப்பட்டன. இப்போது நடிகர் சங்க கட்டிடப் பணிகள் வேகம் பிடித்திருப்பதால், கட்டிடம் கட்டி முடிக்கும் வரை அடுத்த மூன்றண்டுகளுக்கு இப்போதுள்ள நிர்வாகிகளே தொடரலாம் என்று கூட்டத்தில் ஏகமனமாக முடிவு செய்துள்ளனர். காரணம், கட்டிட வேலைகளுக்கு நிதி தேவைப்படுவதால், இத்தகைய சூழலில் மீண்டும் தேர்தல் நடத்தினால் வீண் செலவுகளும், கட்டிட வேலைகளுக்கு பாதிப்பும் ஏற்படும் என்று கருதியதால், இப்போதுள்ள சங்க நிர்வாகிகளுக்கு பொதுக்குழுவில் ஆதரவு கிடைத்துள்ளது. நாசரின் சிறப்புரையை தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றினார்கள். அதில் ஒரு தீர்மானம் கூட்டத்தில் நமது சங்க உறுப்பினர்களான பெண்களுக்கு படப்பிடிப்பு நடக்கும் இடங்களில் தரமான உடை மாற்றும் அறை வசதி, கழிவறை வசதி மற்றும் உரிய பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்ய தயாரிப்பாளர்களோடு பேசி ஆவண செய்ய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்ற தீர்மானமும். தயாரிப்பாளர்கள் சங்கம் முன்பே உறுதி செய்தபடி gym boys, rich boys, rich girls போன்ற பிரிவுகளின் மொத்த பயன்பாட்டில், நமது சங்க உறுப்பினர்களுக்கு ஐம்பது சதவிகிதம் வேலை வாய்ப்பை கட்டாயமாக நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்றும் தீர்மானம் கோரப்பட்டது.
ஆனால், இந்த மேற்கண்ட இரு தீர்மானங்கள் குறித்தும் தென்னிந்திய நடிகர் சங்கம் தன்னிச்சையாக முடிவெடுக்க இயலாது. மேலும், தயாரிப்பாளர் சங்கத்திற்கு நடிகர் சங்கம் சார்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கான பரிந்துரையில் இந்த தீர்மானங்கள் இடம்பெற்றுள்ளது. ஆகவே தயாரிப்பாளர் சங்கத்தோடு கலந்தாலோசிக்கவும் முடிவு எடுக்கப்பட்டது. நிறைவாக நாசரின் சிறப்புரையைத் தொடர்ந்து துணைத் தலைவர் பூச்சி எஸ் முருகன் நன்றி தெரிவிக்க கூட்டம் நிறைவடைந்தது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.